சகோதரிகள் அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பெண்மையை போற்றிய புனித மண் நம் பாரத புண்ணிய மண். மண்ணில் சேவை செய்து விண்ணளவு புகழ் பெற்றவர் அன்னை தெரசா. விண்வெளியில் கால் பதித்து மண்ணில் நிலைத்த பெருமை பெற்றவர் கல்பனா சாவ்லா. உலக மகளிர் தினமானது ஆணாதிக்க சமுதாயத்திலிருந்து பெண்களுக்கான உரிமைகளை வென்றெடுத்த நாள் இது என்றே குறிப்பிட வேண்டும். பெண்களுக்கான சமத்துவம் உரிமைகளை வலியுறுத்துவதற்காக மகளிர் தினம் கொண்டாடப்படுகிறது. பெண்களுக்கு ஆண்களுக்கு நிகராக பணியாற்ற வாய்ப்பு கிடைத்ததை தவிர ஊதியத்தில் பெண்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டது. இதனால் பெண்கள் மிகவும் வருத்தம் அடைந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு சோவியத் ரஷ்யாவில் நடந்த பெண்களின் போராட்டத்தில் கலந்து கொண்ட ரஷ்யாவின் அலெக்சாண்ட்ரா கென்ரா ஆண்டுதோறும் மார்ச் எட்டாம் தேதி உலக மகளிர் தினத்தை கொண்டாட வேண்டும் என்று பிரகடனம் செய்தார். இதையடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் மார்ச் எட்டாம் தேதி உலக மகளிர் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டை சர்வதேச மகளிர் ஆண்டாக ஐநா பிரகடனப்படுத்தியது. சமுதாய மறுமலர்ச்சி ஏற்பட, குடும்பத்தை திறம்பட நிர்வகிக்க, உலகத்தை பேணிக்காக்க, பொருளாதார நிலை மேம்பட பெண் கல்வி அவசியமாகிறது. ஒரு பெண் கல்வி கற்றவளாக இருந்தால் பிரச்சனைகளை அறிதல், ஆராய்தல், தீர்வு காணல், மாற்று வழிகளை கண்டறிதல், நேர திட்டமிடுதல் போன்ற பல நன்மைகளை பெற முடிகிறது. பெண் கல்வி மூலம் நடைமுறை அறிவு பெற செய்தல், தொழில் திறமையினை வளர்த்தல், தன்னம்பிக்கையை உருவாக்குதல், நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்தல் போன்றவற்றினை மேம்படுத்தலாம். இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் பல்வேறு துறைகளில் ஆணுக்கு சமமாகவும் ஆண்களை விட அதிகமாகவும் முன்னேறி வருகின்றனர். புராண காலத்து காரைக்கால் அம்மையார் போன்றவர்களையும் நளாயினி, சாவித்ரி, சந்திரமதி, தாரா, மண்டோதரி, சீதா போன்ற பெண் அரசிகளை இன்றும் பலர் போற்றுகின்றனர். சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி, வளையாபதி ஆகியவற்றில் உள்ள பெண் பாத்திரங்களின் வரலாறுகள் பெண்ணியத்துக்கு பெருமை தேடி தந்துள்ளன. பெண்களை போற்றுவதனால்தான் நதிகளுக்கு கூட கங்கை, காவேரி, யமுனா, சரஸ்வதி என பெண்களின் பெயர்களையே சூட்டி பெருமைப்படுத்தி இருக்கின்றனர். உலக அளவில் நாட்டின் ஆன்மீக தத்துவ ஞானத்தை உணர்த்திய வீரத்துறவி சுவாமி விவேகானந்தரும் பெண்மையை போற்றியவர்களில் தலை சிறந்து விளங்குகின்றார். மகாகவி பாரதியார் பெண்மையை போற்றுவதை தன் மனைவியிடமிருந்தே தொடங்கினார். செல்லம்மா எனக்கு சமமாக பக்கத்தில் அமர்ந்து கொள், உடலமைப்பில் மாறுபட்டாலும் ஆணையும் பெண்ணையும் சமமாகவே இறைசக்தி படைத்துள்ளது, எண்ணங்களும் உணர்வுகளும் ஒன்றே ஆகும் என்று கூறி பெருமைப்படுத்தினார். பெண்கள் பல சாதனைகள் படைத்து வெற்றி நடை போட்டாலும் பெண்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்படும் வன்முறைகளும் அதனால் பெண்கள் முகம் கொடுக்கக்கூடிய சவால்களும் தொடர்ந்த வண்ணமே இருப்பது வருத்தத்திற்குரியதாகும். எனவே இவற்றை ஒழிக்க நம்மாலான முயற்சிகளை மேற்கொண்டு பெண்மையை போற்றுவோம், பெண்மையை கொண்டாடுவோம். முகமலர்ச்சியோடும் நம்பிக்கையுடனும் எழுந்து புதிய நாளை துவங்க இறைவன் அருள் புரியட்டும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நல்ல எண்ணங்களுடன் இன்றைய நாளை தொடங்குவோம்.